இங்கே இயேசுவின் அப்போஸ்தலர்களில் ஒருவரான மத்தேயு மேத்யூ அவர்களின் வாழ்க்கை கதை தமிழில் தெளிவாகவும் யூடியூப்பில் பயன்படுத்தக்கூடிய வகையிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் மத்தேயு வாழ்க்கை கதை தமிழ். மத்தேயு அல்லது லேவி என அழைக்கப்பட்ட இவர் இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவராக பிரபலமானவர். அவர் எழுதின சுவிசேஷமே நாம் இன்று படிக்கும் மத்தேயு சுவிசேஷம். மார்பளவு வரை நிழல் ஆரம்ப வாழ்க்கை. மத்தேயு கலிலேயா பகுதியைச் சேர்ந்த யூத குடும்பத்தில் பிறந்தார். அவரின் உண்மை பெயர் லேவி. அவர் ரோம அரசுக்கு வரி வசூலிப்பாளராக டாக்ஸ் கலெக்டர் பணியாற்றினார். வரி வசூலிப்பாளர்கள் அந்நாளில் பொதுமக்களிடையே வெறுக்கப்படுகிறவர்களாக இருந்தாலும் மத்தேயு நேர்மையான மனம் கொண்டவர். கூப்பிய கைகள் இயேசுவின் அழைப்பு. ஒருநாள் மத்தேயு வரி மேசையில் அமர்ந்திருந்தபோது இயேசு அருகில் வந்து, என்னை பின்தொடர் என்று அழைத்தார். அந்த ஒரு வார்த்தைக்கே மத்தேயு உடனே எல்லாவற்றையும் விட்டு எழுந்து இயேசுவை பின்தொடர்ந்தார். இதுதான் அவருடைய வாழ்க்கையின் மிக பெரிய திருப்புமுனை. சுருள் மத்தேயு சுவிசேஷத்தின் ஆசிரியர். இயேசுவின் அற்புதங்கள், போதனைகள், ராஜ்யத்தின் ரகசியங்கள், மலைப்பிரசங்கம் போன்றவற்றை விரிவாக எழுதியவர் மத்தேயு. அவர் எழுதிய சுவிசேஷம் முக்கியமாக யூதர் சமூகத்திற்காக எழுதப்பட்டது. அதில் இயேசு தான் பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் கூறிய மெசியா என்பதை கண்கூடாக நிரூபித்தார். ஐரோப்பா ஆப்பிரிக்கா சுவிசேஷ பணி. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு மத்தேயு யூதியா, எத்தியோப்பியா, பார்த்தியா போன்ற நாடுகளில் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பலராக இயேசுவை நோக்கி திரும்ப வழிவகுத்தார். கிரீடம் தியாக மரணம். சில வரலாற்று பதிவுகள் படி மத்தேயு எத்தியோப்பியாவில் சுவிசேஷ பணியில் இருந்தபோது தனது நம்பிக்கைக்காக தியாகமாக படுகொலை செய்யப்பட்டார். இப்படி அவர் சத்தியத்திற்காக சாவை தழுவிய வீர சாட்சியாக நினைவுகூரப்படுகிறார். ஒளிரும் நட்சத்திரம் அவரின் சிறப்பு. பாவிகளுக்கு இயேசு அளிக்கும் அன்பையும் கருணையையும் மத்தேயுவின் வாழ்க்கை எடுத்துக் காட்டுகிறது. தன்னால் முடிந்த அளவு உலகம் முழுவதிலும் சுவிசேஷத்தை பரப்பியவர். எளிமையான வாழ்க்கையும் தாழ்மையும் கொண்ட சீடர். பின் சுருக்கமாக மத்தேயு சமன் வரிவாசிப்பாளன் வலதுபுறம் நோக்கிய அம்பு சீடன் வலதுபுறம் நோக்கிய அம்பு சுவிசேஷ எழுத்தாளர் வலதுபுறம் நோக்கிய அம்பு தியாகி. சிறிய நீல வைரம் மத்தேயு அப்போஸ்தலர் ஜெபம். பரலோகத் தந்தையாய தேவனே, உமது சீடரான பரிசாயர் மத்தேயுவின் வாழ்க்கையை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அவர் மனந்திரும்பி உம்மை பின்தொடர்ந்த விசுவாசத்தை எங்களுக்கும் அருள் புரிவாயாக. எங்கள் வாழ்க்கையிலும் உண்மையையும் நீதியையும் நடத்த உதவிவாயாக. உமது அன்பையும் சத்தியத்தையும் தினமும் வாழ்வில் வெளிப்படுத்தும் அருள் தந்தருள்வாயாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.